Bhumadevi அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்த நாளும் இனி வரப்போகும் நாட்களும் அனைவருக்கும் இனிமையானதாக அமைய வாழ்த்துக்கள். நாளை ஜூலை 3ஆம் தேதி வியாழக்கிழமை ஆஷாட நவராத்திரியின் 8ஆம் நாளான அஷ்டமியில் வழிபாட்டுக்குரிய தெய்வம் மகா துர்கா பரமேஸ்வரி. அவரின் ஸ்லோகங்கள், மந்திரங்கள், நாமாவளியினை நாம் இன்று இந்த பதிவினில் காண்போம். இது சத்ரு சம்ஹாரம், அபயதானம், சக்தி, அமைதி ஆகியவற்றை தரும் நாள். துர்க்கையம்மனின் தியான ஸ்லோகம். சாந்தாகாரம் புஜகசயனம் பத்மநாபம் சுரேசம் விஸ்வாதாரம் ககனசத்ருசம் மேகவர்ணம் சுபாங்கம் லக்ஷ்மிகாந்தம் கமலநயனம் யோகிபிக்தியானகம்யம் வந்தே விஷ்ணும் பவபயஹரம் சர்வலோகைகநாதம். இது துர்க்கையின் நாராயணி அம்ச தியானமாக கூறப்படுகிறது. துர்க்கை மூலமந்திரம். ஓம் ஐம் ஹ்ரீம் க்ளீம் சாமுண்டாயை விச்சே அல்லது ஓம் ஸ்ரீ துர்காயை நமக. இந்த மந்திரங்களை 108 முறை ஜெபிக்கலாம். துர்க்கை அஷ்டோத்திர சதநாமாவளி முதல் 12. ஓம் துர்காயை நமக. ஓம் சிவாயை நமக. ஓம் சக்தியை நமக. ஓம் த்ரைமூர்த்தியை நமக. ஓம் கால்யை நமக. ஓம் சண்டிகாயை நமக. ஓம் விஷ்ணுமாயை நமக. ஓம் சரண்யை நமக. ஓம் பவான்யை நமக. ஓம் மகிஷாசுரமர்தின்யை நமக. ஓம் விஷ்ணுபக்ஷஸ்திதாயை நமக. ஓம் சத்ருநிகிரகாயை நமக. செம்பருத்தி அரளிப்பூக்களால் அர்ச்சித்து பாயசம், சுண்டல், வெல்லம், வெண்ணெய், பழங்களை நிவேதனம் செய்யலாம். துர்காஸ்துதி ஸ்லோகங்கள். யா தேவி சர்வபூதேஷு மாத்ருரூபேண சம்ஸ்திதா நமஸ்தஸ்யை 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 நமோ நமஹ. ஓம் சர்வமங்கள மாங்கல்யே சிவே சர்வார்த்த சாதிகே சரண்யே த்ரயம்பகே கௌரி நாராயணி நமோஸ்துதே. அஷ்டபுஜா துர்க்கை மந்திரம், துர்கா கவச்சம், துர்கா சப்தசதி, மகிஷாசுரமர்தினி ஸ்தோத்திரம் போன்றவைகள் பாராயணம் செய்யலாம். மகிஷாசுரமர்தினி முதல் ஸ்லோகம். அயிகிரி நந்தினி நந்தித மேதினி விஸ்வ வினோதினி நந்தனுதே கிரிவர விந்திய சிரோதினி விஷ்ணு விலாசினி ஜிஷ்ணுனுதே பகவதி ஹேச்சிதி கண்ட குடும்பினி பூரி குடும்பினி பூரி கிருதே ஜய ஜய ஹே மகிஷாசுரமர்தினி ரம்யகபர்தினி சைலசுதே. பூஜை முடிப்பு ஸ்லோகம். ஓம் துர்கே ஸ்மதா சக்தி ஸ்வரூபிணி சரணம் பிரபத்யே அம்பே நமோ நமஹ. ஓம் தத்சத் ஸ்ரீ துர்கார்ப்பணமஸ்து. துர்க்கையம்மனின் அருள் அனைவரின் வீட்டிலும் துன்ப நிவாரணம், பாதுகாப்பு, வெற்றி, சக்தி, நேர்மை ஆகியவற்றை வளர்த்தெடுக்கட்டும்.